வணக்கம் நேர்களே, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். கனடாவின் பிரதமர் மார்க் கார்னேயின் முதல் கூட்டாட்சி வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நிதி அமைச்சர் பிராங்கோயிஸ் பிலிப் சாம்பெயின் சமர்ப்பித்த இந்த பட்ஜெட் கனடாவின் வரலாற்றில் இரண்டாவது பெரிய பற்றாக்குறையான எழுபத்தி எட்டு பில்லியன் டாலர்களை கொண்டுள்ளது. இருப்பினும் இந்த செலவினத்தை ஈடுகட்ட அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு கனேடியன் டாலர் டிரில்லியன் முதலீட்டை ஈர்ப்பதே அரசாங்கத்தின் லட்சிய இலக்காகும். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்த முப்பத்தைந்து சதவீத வரிகளால் கனடாவில் வேலை இழப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் அதனை சமாளிக்க இந்த பட்ஜெட் இருநூற்றி எண்பது கனேடிய டாலர் பில்லியனை ஒதுக்குகிறது. இந்த நிதி துறைமுகங்கள் மற்றும் வர்த்தக உட்கட்டமைப்பை மேம்படுத்தவும் பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு ஆதரவளிக்கவும் பயன்படுத்தப்படும். முக்கியமாக பாதுகாப்பு செலவினங்களுக்காக எண்பத்தி இரண்டு கனேடிய டாலர் பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கனடா தனது நேட்டோ அமைப்பின் இரண்டு சதவீத மொத்த உள்நாட்டு உற்பத்தி இலக்கை இந்த ஆண்டு எட்டுகிறது. மேலும் ஏஐ தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக ஒரு கனேடிய டாலர் பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் பிரதமர் கார்னே எச்சரித்தபடி சில தியாகங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள் கூட்டாட்சி அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கை பத்து சதவீதம் குறைக்கப்படும். இது சுமார் நாற்பதாயிரம் வேலை இழப்புகளுக்கு வழிவகுக்கும். சர்வதேச உதவியும் குறைக்கப்பட உள்ளது. குடியேற்ற இலக்குகள் நிலையான வளர்ச்சிக்கு என சற்று குறைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக மாணவர் விசாக்களில் குறிப்பிடத்தக்க வெட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்ஜெட்டை நிறைவேற்ற கார்னேயின் சிறுபான்மை லிபரல் அரசாங்கத்திற்கு மற்ற கட்சிகளின் ஆதரவு தேவை. இந்நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சி எம்பி கிறிஸ்டி என்ட்ரிமாண்ட் தனது கட்சியிலிருந்து விலகி பட்ஜெட்டை ஆதரிப்பதாக கூறி கார்னேயின் கட்சிக்கு தாவியுள்ளார். எதிர்க்கட்சிகள் இந்த பற்றாக்குறையையும் பொதுத்துறை வெட்டுக்களையும் கடுமையாக விமர்சித்துள்ளன. இருப்பினும் ஜி செவன் நாடுகளில் ஜப்பானுக்கு அடுத்தபடியாக கனடாவில் தான் குறைந்த பற்றாக்குறை மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் உள்ளது என்று அரசாங்கம் தனது நிதி திட்டத்தை ஆதரிக்கிறது. ஒன்டாரியோ பிரீமியர் போர்ட் மற்றும் பிரதமர் கார்னே இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தை மோதல் புதிய திருப்பத்தை எட்டியுள்ளது. ரொனால்ட் ரீகனின் நிலைப்பாட்டை காட்டிய ஒன்டாரியோவின் கட்டண எதிர்ப்பு விளம்பரமே இந்த சர்ச்சையின் மையப்புள்ளி. இந்த எழுபத்தைந்து மில்லியன் டாலர்கள் விளம்பரம் அமெரிக்காவினுடைய பிரபல சேனல்களில் ஒளிபரப்பானது. இது அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் கோபத்தை தூண்டி அவர் கட்டண பேச்சுவார்த்தைகளை இடைநிறுத்தினார். விளம்பரத்திற்காக டிரம்பிடம் மன்னிப்பு கேட்ட பிரதமர் கார்னே, பேச்சுவார்த்தைகள் மத்திய அரசின் முழு பொறுப்பு என்று அக்டோபர் இருபத்தி ஆறு அன்று திட்டவட்டமாக தெரிவித்தார். ஆரம்பத்தில் இதற்கு உடன்படாத போர்ட் கார்னே ஆசியாவில் இருந்து சில முறை அழைத்து விளம்பரத்தை நிறுத்தச் சொல்லியும் கேட்கவில்லை. வேர்ல்ட் சீரிஸ் போட்டிகளில் விளம்பரம் ஒளிபரப்பாகும் வரை அவர் அதை நீக்க மறுத்துவிட்டார். மேலும் பிரதமருடனான உரையாடல் குறித்து தனக்கு வேறுபட்ட நினைவு இருப்பதாக திங்களன்று கூறினார். ஆனால் செவ்வாயன்று போர்ட் திடீரென இறங்கி வந்தார். வர்த்தக பேச்சுவார்த்தைகள் கார்னேயின் பொறுப்பு என்பதை ஒப்புக்கொண்ட அவர் டீம் கனடா ஆக மாகாண ஆதரவை வழங்குவதாகவும் உறுதியளித்தார். கேப்டன் கனடா என்று அழைக்கப்பட்ட போர்ட் இதற்கு முன்னர் ஐம்பத்தி இரண்டு மில்லியன் டாலர்கள் செலவில் கவர்ச்சி தாக்குதல் நடத்தியும் அது கட்டணங்களை தடுக்க தவறியது. தற்போது பேச்சுவார்த்தை மேசைக்கு திரும்ப கார்னேயின் கோரிக்கையை ஏற்று விளம்பரத்தை நீக்கியிருந்தாலும் அதற்காக ட்ரம்பிடம் ஒருபோதும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று போர்ட் கூறியுள்ளார். மேலும் அந்த விளம்பரத்தை வரலாற்றின் மிகவும் வெற்றிகரமான விளம்பரம் என்றும் அவர் வர்ணித்துள்ளார். இருப்பினும் இந்த சமரசத்தில் ஒரு முக்கிய நிபந்தனை உள்ளது. அமெரிக்கா எஃகு மற்றும் அலுமினியம் கட்டணங்களுக்கு பதிலடியாக எல்சிபிஓ அலமாரிகளில் இருந்து நீக்கப்பட்ட அமெரிக்க தயாரிப்பு மதுபானங்கள் மீண்டும் திரும்ப வராது என்று போர்ட் அறிவித்துள்ளார். அல்பர்டா, சஸ்காட்செவன் போன்ற மாகாணங்கள் தடையை நீக்கிய போதும் ஒன்டாரியோ பேச்சுவார்த்தை முடியும் வரை அந்த தடையை ஒரு கருவியாக வைத்திருக்கும் என்று போர்ட் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பிரதமர் மார்க் கார்னியின் வரவு செலவு திட்டம் மலிவு விலையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருந்தாலும் மக்கள் இன்னும் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய போராடி வருகின்றனர். குறிப்பாக மத்திய ஒன்டாரியோ பகுதியில் உணவு பாதுகாப்பின்மை கடுமையாக அதிகரித்துள்ளது. சிம்கோ மஸ்கோகா மாவட்ட சுகாதார பிரிவின் புதிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நியூட்ரிட்டியஸ் ஃபுட் பாஸ்கெட் அறிக்கை கனேடிய ஊட்டச்சத்து தேவைகளுக்கான உணவை வாங்க முடியாத குடும்பங்கள் அதிகரித்துள்ளதாக கூறுகிறது. இந்த கணக்கெடுப்பின்படி பால், முட்டை, ரொட்டி போன்ற அடிப்படை உணவுகளை கொண்ட ஒரு ஆரோக்கியமான உணவுக்கே நான்கு பேர் கொண்ட குடும்பத்திற்கு மாதம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறு டாலர்கள் செலவாகிறது. சுகாதார பிரிவு நிபுணர் வெனேசா கர்லி கூறுகையில், பலருக்கு வாடகை மற்றும் பிற அத்தியாவசிய தேவைகளை செலுத்திய பின் கையில் எதுவும் மிஞ்சுவதில்லை. அதனால் உணவையே தியாகம் செய்கிறார்கள். குழந்தைகளுக்காக பெற்றோர் பட்டினி கிடக்கிறார்கள் அல்லது சிலர் நாட்கள் கணக்கில் சாப்பிடாமல் இருக்கிறார்கள் என்றார். நிலைமையின் தீவிரத்தை உணர்த்தும் வகையில் ஒன்டாரியோ பொது சுகாதாரத்துறையின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தரவுகள் நான்கில் ஒரு குடும்பம் உணவு பாதுகாப்பின்மையால் பாதிக்கப்பட்டதாக காட்டுகிறது. மேலும் இந்த ஆண்டு சுகாதார பிரிவு நடத்திய மற்றொரு கணக்கெடுப்பில் மூன்றில் ஒரு குடும்பம் கடந்த முப்பது நாட்களில் தாங்கள் விரும்பிய அளவு அல்லது தரமான உணவை வாங்க முடியவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. கனடா முழுவதும் மருந்தகங்களில் முக்கிய வலி நிவாரணி மருந்துகள் கிடைப்பதில் சிக்கல் நீடித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக ஆக்சிகோடோன் எனப்படும் வேதிப்பொருளை கொண்ட மருந்துகளுக்கு ஏற்பட்டுள்ள தட்டுப்பாடு இந்த ஆண்டு இறுதி வரை நீங்காது என்று மருந்தாளர்கள் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. கிடைக்கப்பெற்ற தகவல்களின்படி இந்த ஆக்சிகோடோன் அடங்கிய மருந்துகளின் தட்டுப்பாடு எதிர்வரும் புத்தாண்டு வரையிலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது நோயாளிகள் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த தட்டுப்பாடு குறித்து ஹெல்த் கனடா அமைப்பு ஏற்கனவே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜூலை மாதம் வெளியான அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பாக சில மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக சுட்டிக்காட்டப்பட்டது. அதன்படி அசெட்டமினோபென் மற்றும் ஆக்சிகோடவுன் ஆகிய இரண்டின் கலவையை கொண்ட மருந்துகளுக்கே தட்டுப்பாடு நிலவுவதாக ஹெல்த் கனடா உறுதிப்படுத்தியது. இந்த தட்டுப்பாட்டால் பாதிக்கப்பட்ட மருந்துகளில் பெர்கோசெட் என்ற மிகவும் பரவலாக அறியப்பட்ட பிராண்ட் பெயரை கொண்ட மருந்தும் அடங்கும். ஆக்சிகோடோன் மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நீடிக்கும் அதே வேளையில் மருந்தாளர்களுக்கு சற்று ஆறுதல் அளிக்கும் விதமாக மற்றொரு செய்தியும் வெளியாகியுள்ளது. அதன்படி கடந்த கோடை காலத்தில் நாடு தழுவிய அளவில் விநியோகத்தில் இடையூறு ஏற்பட்டிருந்த மற்றொரு வகையான வலி நிவாரணி மருந்தின் விநியோகம் தற்போது சீரடைந்து அதிகரித்துள்ளதாகவும் மருந்தாளர்கள் தெரிவித்துள்ளனர். கனடாவின் ஃபிரெடரிக்டன் பகுதியில் உள்ள பல பள்ளிகளுக்கு விடுக்கப்பட்ட வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக இளைஞன் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளான். செவ்வாய்க்கிழமை காலை மின்னஞ்சல் வடிவில் வந்த இந்த மிரட்டலில் பள்ளி வளாகத்தை சுற்றி வெடிகுண்டுகள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. மிரட்டலுக்கு உள்ளான Fredericton high school, George Street middle school உட்பட ஆறு பள்ளிகள் உடனடியாக வெளியேற்றப்பட்டன. ஃபெரடரிக்டன் போலீஸ் போர்ஸ் மாணவர்களையும் பணியாளர்களையும் பாதுகாப்பான பகுதிகளுக்கு திருப்பிவிட்டது. விசாரணையில் இந்த மிரட்டல்களை விடுத்த இளைஞனை காவல்துறையினர் அடையாளம் கண்டு கைது செய்தனர். இளைஞர் குற்றவியல் நீதி சட்டத்தின்படி அவரது பெயரை வெளியிட முடியாது. மேலும் ஃபெரடரிக்டனின் எல்லைக்கு வெளியே உள்ள பள்ளிகளுக்கும் இவரே மிரட்டல் விடுத்தது தெரிய வந்துள்ளது. அக்லாபோன் பள்ளி மாவட்ட மேற்கு கண்காணிப்பாளர் டேவிட் மெக்னிமோனி மிரட்டலை மதிப்பிட்ட பின்னர் பெயரிடப்பட்ட பள்ளிகளுக்குள் யாரும் நுழையவில்லை என உறுதிப்படுத்தினார். தற்போது அனைத்து பள்ளிகளும் சோதனையிடப்பட்டு பாதுகாப்பானதாக அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் பொது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்றும் போலீசார் உறுதி செய்துள்ளனர். இளைஞன் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து போலீசார் கருத்து தெரிவிக்கவில்லை. இதற்கிடையில் நியூ பிரென்ஸ்விக் மாகாணத்தின் மொக்டனில் உள்ள ஆர்னால்ட் எச் எம் சிலிடி ஸ்கூலிலும் ஒரு கவலைக்குரிய செய்தி காரணமாக வகுப்புகள் ரத்து செய்யப்பட்டன. அங்லோபோன் பள்ளி மாவட்ட கிழக்கு கண்காணிப்பாளர் ராண்டி மெக்லின் அனுப்பிய அறிவிப்பின் பேரில் முன்னெச்சரிக்கையாக பள்ளி மூடப்பட்டது. பள்ளியில் இருந்த மாணவர்கள் வெளியேற்றப்பட்டு ஆர் சி எம் பி விசாரணையை மேற்கொண்டது. விசாரணையின் முடிவில் மோட்டன் பள்ளி மற்றும் சுற்றியுள்ள பகுதிகள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் புதன்கிழமை பள்ளி மீண்டும் திறக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்னால்ட் எச் எம் சிலியோட் பள்ளியில் மழலையர் பள்ளி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை நானூற்றி பத்து மாணவர்கள் படிக்கின்றனர். கனடாவின் கல்கரியைச் சேர்ந்த பதினெட்டு மாத குழந்தை அரோரா உயிராபத்து ஸ்டேஜ் நான்கு நியூரோபிளாஸ்டோமா புற்றுநோயுடன் போராடி வருகிறது. கடந்த மார்ச் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பதினொரு மாத குழந்தையாக இருந்த அரோராவுக்கு கண்ணுக்கு அருகில் கட்டி, சிராய்ப்பு மற்றும் காய்ச்சல் காரணமாக மருத்துவமனைக்கு சென்ற போது இந்த நோய் கண்டறியப்பட்டது.
அவளது தந்தை ஜோசப் டேனியல்ஸ் கூறுகையில், புற்றுநோய் வயிறு மற்றும் எலும்புகளுக்கு பரவி சிறுநீரகம் மற்றும் கண்ணுக்கு கீழே கட்டிகளாக உள்ளது. தற்போது அரோராவுக்கு ஹீமோதெரபி, கதிர்வீச்சு, நோய் எதிர்ப்பு சிகிச்சை, ஸ்டெம் செல் மாற்று அறுவை சிகிச்சை போன்ற கடுமையான சிகிச்சைகள் அளிக்கப்படுகின்றன. ஹீமோதெரபிக்கு எலும்புகள் ஒத்துழைக்காததால் சிகிச்சை மேலும் ஆறு மாதங்கள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு ஸ்டேஜ் ரெண்டு சிறுநீரக செயலிழப்பு மற்றும் கேட்கும் திறன் குறைபாடும் உள்ளது. குழந்தையை பராமரிக்க தாய் ஜெசிகா வேலைக்கு திரும்ப முடியவில்லை. தந்தையும் வேலையை நிறுத்த வேண்டியிருந்தது. இதனால் குடும்பத்தின் சேமிப்புகள் அனைத்தும் கரைந்துவிட்டன. சிகிச்சைக்கான நிதி உதவிக்காக அவர்கள் கோஃபண்ட் மீ தளத்தை நாடியுள்ளனர். புற்றுநோயியல் நிபுணர்கள் கருத்துப்படி நியூரோபிளாஸ்டோமா என்பது மூளையில் அல்லாமல் புறநரம்புகளில் எழும் ஒரு பொதுவான குழந்தை பருவ கட்டி நோயாகும். பரவிய இந்த நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உயிர் பிழைக்கும் விகிதம் சுமார் ஐம்பது சதவீதமே உள்ளது. எனினும் நோய் எதிர்ப்பு சிகிச்சை மற்றும் ஹீமோதெரபியின் புதிய கலவை சிகிச்சைகள் நம்பிக்கை அளிப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அக்கோன் அமைப்பின் இணை நிறுவனர் ஆண்டோனியா பால்மர் கனடாவில் புதிய புற்றுநோய் சிகிச்சைகளுக்கான அங்கீகாரத்தை விரைவுபடுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். அரோராவின் பெற்றோர், இது ஒரு கடினமான நோய் கண்டறிதல், ஆனால் நம்பிக்கை உள்ளது, நாங்கள் ஒருபோதும் முயற்சியை நிறுத்த மாட்டோம் என்று உறுதியளித்துள்ளனர். கனடாவின் அல்பர்டாவில் ஆசிரியர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் நோக்குடன் மவுண்ட் ராயல் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் ஊழியர்கள் செவ்வாய்க்கிழமை ஒரு ஆதரவு பேரணியை நடத்தினர். இதில் சுமார் இருநூறு பேர் கலந்து கொண்டனர். ஆசிரியர்களின் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர ஐக்கிய பழமைவாத கட்சி அரசாங்கம் அக்டோபர் இருபத்தி ஏழு அன்று நாட்வித்ஸ்டாண்டிங் கிளாஸ் என்ற சட்டப்பிரிவை பயன்படுத்தியதை கண்டித்து இந்த பேரணி நடந்தது. எம் ஆர் எஃப் ஏ தலைவர் பிராண்டா லாங் இந்த சட்டம் அனைத்து அல்பர்டா மக்களின் உரிமைகளையும் பறிப்பதாக குற்றம் சாட்டினார். இந்த சட்டப்படி வேலைக்கு திரும்ப மறுக்கும் ஆசிரியர்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு டாலர்கள் அபராதம் மற்றும் அவர்கள் சங்கத்திற்கு தினசரி ஐந்து லட்சம் டாலர்கள் அபராதம் விதிக்கப்படலாம். சட்ட வல்லுநர்கள் இந்த சட்டத்தால் ஆசிரியர்கள் நீதிமன்றங்கள் அல்லது தொழிலாளர்கள் வாரியங்களை அணுகி கூட்டு பேரம் பேசும் உரிமையை நிலைநாட்ட முடியாமல் தடுக்கப்பட்டுள்ளனர் என்று கூறுகின்றனர். ஊதியம் மற்றும் பணி நிலைமைகள் தொடர்பான இந்த வேலை நிறுத்தம் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் மாணவர்களை பாதித்தது குறிப்பிடத்தக்கது. கல்வி அமைச்சர் டெமோட்ரியஸ் நிக்கோலைட்ஸ் மாணவர்களை மீண்டும் பள்ளிக்கு அழைத்து வருவது மற்றும் கொள்கை முடிவெடுக்கும் அதிகாரம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளிடமே இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நடவடிக்கை எடுத்ததாக கூறினார். வகுப்பறை அளவு மற்றும் சிக்கல் பணிக்குழு பற்றிய தகவல் இந்த வார இறுதிக்குள் வெளியாகும் என்று அவர் தெரிவித்தார். கனடாவில் அதிகரித்து வரும் இதய செயலிழப்பை விரைவாக கண்டறிய வான்கூவர் மருத்துவமனையில் உள்ள ஆய்வுக்குழு ஒன்று செயற்கை நுண்ணறிவு அதாவது ஏ ஐ மூலம் இயங்கும் திட்டத்தை தொடங்கியுள்ளது. இருதய நோய் நிபுணர் டாக்டர் கிறிஸ்டினா லூவோங் தலைமையிலான இந்த திட்டம் எக்கோ கார்டியோகிராஃப் படங்களை ஏ ஐ அல்கோரிதம் மூலம் துல்லியமாக பகுப்பாய்வு செய்கிறது.
இந்த தொழில்நுட்பம் கையடக்க அல்ட்ராசவுண்ட் கருவிகள் மூலம் கிராமப்புற சமூகங்கள் உட்பட எங்கும் நோயை கண்டறிய உதவும். யூபிசி பேராசிரியர் டாக்டர் பூராங் அபோல் மெசுமி ஏஐ மருத்துவர்களுக்கு மாற்றாக அல்லாமல் இணை பைலட்டாக முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்தவே உதவும் என்று தெளிவுபடுத்தினார். இதய செயலிழப்பு குறிகாட்டிகளை உண்மையான நேரத்தில் கண்டறியும் இந்த திட்டம் அடுத்த ஆண்டு சோதனை கட்டத்திற்கு நகரும். இது கண்டறிதலை வேகமாகவும் துல்லியமாகவும் அணுகக்கூடியதாகவும் மாற்றுவதே இலக்காகும். அமெரிக்காவின் கென்டக்கி மாகாணம் லூயிஸ்வில் நகரில் உள்ள முகமது அலி சர்வதேச விமான நிலையத்தில் செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து பதினைந்து மணியளவில் யூபிஎஸ் சரக்கு விமானம் விபத்துக்குள்ளாகி பெரும் தீப்பிழம்பாக வெடித்தது. இந்த M C Donald Douglas M D பதினொன்று ரக விமான விபத்தில் குறைந்தது நாலு பேர் உயிரிழந்தனர் மற்றும் பதினோரு பேர் காயமடைந்தனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். காயமடைந்த சிலருக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. விமானத்தின் இடது இறக்கையில் தீப்பிழம்புகள் தெரிந்து சிறிது நேரத்தில் பெரும் சத்தத்துடன் வெடித்து சிதறியது வீடியோக்களில் பதிவானது. இந்த விபத்தில் அருகில் இருந்த கென்டக்கி பெட்ரோலியம் மறுசுழற்சி நிறுவனம் நேரடியாக தாக்கியுள்ளது. லூயிஸ்வில்ஸ் விமான நிலையம் உடனடியாக மூடப்பட்டது. புதன்கிழமை காலை வரை விமான நிலையம் செயல்படாது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விபத்து குறித்து தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் விசாரிக்கும் என்று யூபிஎஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. விபத்து பகுதி ஒரு போர்க்களம் போல் இருந்தது என்று நேரில் பார்த்தவர்கள் விவரித்தனர். கனடாவின் வடகிழக்கு எட்மண்டன் பகுதியில் திங்கட்கிழமை காலை நிகழ்ந்த கோர விபத்தில் அலி சஜித் அபுல் ஹசன் என்ற ஐந்து வயது சிறுவன் உயிரிழந்தான். இதனால் அவனது குடும்பத்தினரும் சமூகத்தினரும் ஆழ்ந்த துயரத்தில் உள்ளனர். அறுபத்தி இரண்டாவது தெரு மற்றும் மெக்கானாச்சி பவுல்வார்ட் பகுதியில் உள்ள குடியிருப்பு வளாகத்தில் நுழைவாயிலுக்கு அருகில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இருபத்தி இரண்டு வயது பெண் ஒருவர் ஓட்டிச் சென்ற ஜீப் செரோக்கி ரக வாகனம் நடைபாதையில் ஓடி வந்து தரையில் விழுந்த சிறுவன் மீது மோதியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தை நேரில் பார்த்த ஒருவர் ஓட்டுநர் சிறுவனை கவனிக்கவில்லை என்றும் சாலையில் துணிகள் அல்லது போர்வையை பார்த்ததாக நினைத்ததாகவும் கூறியதாக தெரிவித்தார். உடனடியாக ஒன்பது ஒன்று ஒன்றுக்கு அழைக்கப்பட்டதை தொடர்ந்து சிறுவன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டான். அங்கு அவன் உயிரிழந்தான். விபத்து குறித்த விசாரணையில் முக்கிய மோதல்கள் பிரிவு அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். இந்த விபத்தில் வேகம் அல்லது ஆல்கஹால் ஒரு காரணியாக இருக்கவில்லை என்று அவர்கள் நம்புகின்றனர். விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர் இதுவரை குற்றம் சாட்டப்படவில்லை. சிறுவன் உயிரிழந்த இடத்தில் மலர்கள் மற்றும் பொம்மைகளுடன் அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. கனேடிய செய்திகளை அறிந்து கொள்ள எமது செய்தி சேவையுடன் இணைந்திருங்கள். உடனடி செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.